பன்னீர்செல்வத்தை அதிமுகவிலிருந்து நீக்கிய பொதுக்குழு தீர்மானம் செல்லும் என்கின்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவில் தலையிட உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜூலையில் opanneerselvam உள்ளிட்ட நான்கு பேரை அதிமுகவிலிருந்து நீக்கி அக்கட்சியின் பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதை எதிர்த்து தொடுக்கப்பட்ட வழக்கில் அதிமுக பொதுக்குழு நிறைவேற்றிய தீர்மானங்கள் செல்லும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதை எதிர்த்து opanneerselvam சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா ஆகியோர் உயர்நீதிமன்ற தீர்ப்பில் தலையிட மறுத்ததுடன் பன்னீர்செல்வத்தின் மனுவை தள்ளுபடி செய்தனர். இதனால் பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவி மேலும் உறுதியாகியுள்ளதால் அதிமுகவினர் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். பன்னீர்செல்வத்திற்கு இருந்த கடைசி வழியும் மூடப்பட்டதால் அவரும் அவரது ஆதரவாளர்களும் அடுத்து என்ன செய்வது என்கின்ற யோசனையில் ஆழ்ந்துள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.